ஐரோப்பிய நாடான ருமேனியாவில் உள்ள உயிரியல் பூங்காவில் பிறந்த கலப்பினமான அரிய வகை சிங்கம் புலி குட்டி பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. Goliath பிறந்து இரண்டு மாதங்கள்தான் ஆகின்றது. சிங்க தந்தைக்கும் புலி தாய்க்கும் பிறந்த இந்த சிங்கம் புலி குட்டியான Goliath ஆரோக்கியமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலிகளும் சிங்கங்களும் பொதுவாக காடுகளில் இனப்பெருக்கம் செய்யாது. கட்டாயப்படுத்தியே உயிரியல் பூங்காக்களில் இரண்டையும் இனச்சேர்க்கை செய்ய வைத்து குட்டியை ஈன வைக்க முடியும். அப்படி பிறக்கும் சிங்கம் புலி குட்டிகள் பெரும்பாலும் தன் பெற்றோரை விட பெரியதாக இருக்கும். பொதுவாக ஏதாவது குறைபாடுகளுடன் பிறக்கும் இவை இளம் வயதிலேயே இறப்பதற்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. சொல்லப்போனால் கோலியத்தின் சகோதரி கூட உயிர் பிழைக்கவில்லை எனும் நிலையில் தற்போது கோலியத்தை ஊழியர்கள் கண்ணும் கருத்துமாக கவனித்து வருகின்றனர். இயந்திர கோளாறால் திருவனந்தபுரத்தில் முடங்கிய பிரிட்டிஷ் போர் விமானமான எஃப் தேர்ட்டி ஃபைவ் நாளை புறப்படுகிறது. கேரள கடல் பகுதி அருகே கடந்த ஜூன் பதினான்காம் தேதி பிரிட்டிஷ் போர் கப்பலிலிருந்து வானில் பறந்த அந்த போர் விமானம் காலநிலை மோசமானதால் திரும்ப கப்பலில் இறங்க முடியாமல் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. பின்னர் அங்கிருந்து புறப்பட முயன்றபோது இயந்திர கோளாறு காரணமாக புறப்பட இயலவில்லை. இந்நிலையில் பிரிட்டனிலிருந்து வரவழைக்கப்பட்ட தொழில்நுட்ப வல்லுநர்கள் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்தனர். இதையடுத்து பிரிட்டிஷ் போர் விமானம் நாளை புறப்பட உள்ள நிலையில் அதன் பின்னர் தொழில்நுட்ப குழுவினரும் புறப்படுவர். ஜூன் பதினான்காம் தேதியிலிருந்து விமானம் திருவனந்தபுரத்தில் நிறுத்தப்பட்டதற்கான வாடகை அதானி நிறுவனத்திற்கும், ஹேங்கரில் நிறுத்தப்பட்டு சரி செய்ததற்கான கட்டணம் ஏர் இந்தியாவிற்கும் பிரிட்டன் அரசு வழங்க வேண்டும். மத்திய அரசு தலையிட்டால் வாடகை கட்டணம் குறைய வாய்ப்புள்ளது குறிப்பிடத்தக்கது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.